மறைக்கிற கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் அப்பா உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. கர்த்தாவே, அவர் நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் அவர்களை விடுதலையாக்கி என் தேவனாகிய கர்த்தர் நடத்த போகிற தயவுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து நீர் அவர்களை ஆசீர்வதியும், தொடர்ந்து அவர்களை பலப்படுத்தும், இரத்த கோட்டைகள் வைத்து மூடிக்கொள்ளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கொடுக்கப்பட்ட காணிக்கைக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. விசேஷமாய் இந்த வாரத்தில் உணவளிக்க போகிற அந்த குடும்பத்தாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்த சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும் சுவாமி. சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியால் நிரப்பி உங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஆயுஷ் நாட்களை தந்து நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் அப்பா வரப்போகிற அடுத்த வாரத்தில் ஆண்டவரே வராத பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்து சபையை நிரப்புவீராக. புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வருவீராக. இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்நியம் ஐக்கியமும் சிநேகமும் சமாதானம் என்னும் நம்மோடும் சகல புத்தகங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நாம் ஆமென் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கை தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கை தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். ஆமென். களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கவலைகள் மறந்து களி கூறுவோம். ஹல்லேலூயா. வாலாக்காமல் உங்களை தலையாக்க போறார், கீழாகாமல் மேலாக்க போறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணி சீக்கிரம் கொடுக்குமா.